உலகை ஆளும் அன்னை பார்வதி பல காலங்களில் பல வடிவங்களை எடுத்து உலகை காத்தருளி வந்திருக்கிறாள். அதில் அரக்கர்களை வதம் செய்ய அன்னை எடுத்த வடிவம்தான் துர்காதேவி வடிவம். அந்த துர்காதேவிக்கு மங்கள சண்டிகா என்ற ஒரு பெயரும் உண்டு. துர்க்கையின் அருளை பெறுவதற்கு செய்யப்படும் ஒரு யாகம்தான் சண்டியாகம். மிகவும் சக்தி வாய்ந்த யாகம். நம்மை சுற்றியுள்ள தீய சக்திகளை நீக்கும் தன்மையுடையதாக உள்ளது. சண்டியாகம் என்பது இந்து சமயத்தில் மிக முக்கியமான தெய்வீகமான யாகமாகும். இது முக்கியமாக மகா சண்டி தேவி அல்லது சண்டிகா பராசக்தி எனப்படும் தேவிக்கு அர்ப்பணமாக நடக்கும் யாகமாகும். சண்டியாகம் பொதுவாக எழுநூறு ஸ்லோகங்களை கொண்ட சப்பரயோகி ஸ்லோகங்கள் மற்றும் மார்கண்டேய புராணத்தில் இடம்பெறும் சண்டி பாராயணம் படித்து யாகம் செய்யப்படுகிறது. அஷ்டமி, நவமி, அமாவாசை, பௌர்ணமி மற்றும் நவராத்திரி போன்ற காலங்களில் சண்டியாகம் சிறப்பாக நடக்கிறது. துன்பங்களை போக்க, சபைகளை வெல்ல, எதிரிகளை குறைக்க, தொழில், கல்வி, குடும்பத்தில் வெற்றி பெற வேண்டி சண்டியாகம் செய்வர். சண்டியாகம் செய்வதால் சக்தி தேவியின் அனுக்கிரகம் கிடைக்கும். வன்முறைகளும் தீய சக்திகளும் நீங்கும். நோய், கடன், தோல்வி போன்றவற்றிலிருந்து விடுபடலாம். குடும்பத்தில் அமைதி, செழிப்பு ஏற்படும். சர்வ விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும். இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த சண்டியாகம் வருடா வருடம் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் விளங்கக்கூடிய அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி கோவிலில் ஆகஸ்ட் பதினாறு மற்றும் பதினேழாம் தேதி நடைபெறவுள்ளது. நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் அதில் கலந்து கொண்டு அன்னையின் அருளை பெறுக. இதில் கலந்து கொள்ள விருப்பம் இருந்து கலந்து கொள்ள முடியாதவர்கள் சண்டியாகத்திற்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை பொருளாகவோ அல்லது பணமாகவோ கொடுத்து இந்த யாகத்தில் கலந்து கொண்ட பலனை பெறலாம். அன்னையின் அருளால் நிச்சயம் நல்லது நடக்கும்.